அனைவருக்கும் வணக்கம். புதுப்பட்டினம் ஸ்ரீ விஜய ஜெய சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயத்தில் சிவராத்திரியை முன்னிட்டு நான்கு கால பூஜைகள் நடைபெற்றது. பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி மாலை நாலு முப்பது மணி அளவில் முதற்கால பூஜை மிகவும் சிறப்பாக பக்தர்களால் நடத்தி வைக்கப்பட்டது. அதனை தான் நாம் இந்த காணொளியில் காண இருக்கிறோம்.
நம சிவாயவெ நல்நெறி காட்டுமே நம சிவாய மானாய் நீயே மலையான் மருமகனாய் நின்றாய் நீயே பேச பெரிதோமினியாய் நீயே பிராணாயடி என் மேல் வைத்தாய் நீயே தேஜவில்லங்கெல்லாம் ஆனாய் நீயே திருவையாரகலாத செம்போ ஜோதி திருவையாரகலாத செம்போ.
ఏందా తెలియలేదా? ఆడ ఆడ ఎక్కువ వెళ్ళారుకా.
யானை முகத்தினை
బ్రహ్మణో బ్రహ్మా.
அவரம் அவரம் அங்கேயும் அவரம் அகம் ஆனந்தபுரீஸ்வர சுவாமி நம பாதாரம் அஷ்டோத்ரூஜான்யகரிஷ்யே. ஓம் ஸ்ரீ அஷ்டோத்ரூஜான்யகரிஷ்யே.
மைதிலி சுகுமாரன், வேணுகோபாலேஸ்வரி.
மைதிலி குமார் நந்தைச வேணுகோபாலேஸ்வரி நந்தைச.
போட்டோக்கு டிஸ்டர்பன்ஸ்.
ஓம்
அண்ணாமலையே அரஹர சிவ சிவ ஓம் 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 அரஹர சிவ சிவ ஓம். வன்புலி தோளினை பொன்னிடை மீதினில் பொருந்தி அன்பெனும் நூல் கொண்டு ஆடை தருகிறோம் அணிந்திடு அரவிந்தமே எங்கள் அருணாசல சிவம்.
ஓம் நம
அபயம் அண்ணாமலையே அபயம் அபயம் அண்ணாமலையே அரஹர சிவ சிவ.
ஓம் ஓம் ஸ்ரீ
தண்டம் கருத்திட நன்றினை அறியுமே எங்கள் அருணாசல சிவமே அரஹர சிவ சிவ ஓம் சிவ ஓம் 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 அரஹர சிவ சிவ ஓம். ரிஷபமே வாகனம் தெருவினில் ஊர்வலம் தினம் செல்லும் குறும்ப.
ஆமா ஆமா தட்டுது.
டோர் டோர் வர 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 வெளியில வரேன் வெளியில வரேன். வரேன் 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 அப்படியே நில்லுங்க வரேன். வரேன் வரேன் அப்படியே நில்லுங்க அங்கேயே வரேன்.
இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.